ஹலோ ஆல், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ரொம்பவே நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நாங்களும் ரொம்பவே நல்லாயிருக்கோம். இப்போ நாங்கள் ஊருக்கு கிளம்பிட்டோம். ஸோ பிரம்ம முகூர்த்த தீபம் அங்கே போய் கண்டினியூ பண்ணிக்கலாம் அப்படின்னு எல்லாம் எடுத்து வச்சுக்கிட்டு இருந்தேன். ஆல்ரெடி இந்த நாற்பத்தெட்டு நாள் பூஜையை நான் ரெண்டு டைம் ஸ்கிப் பண்ணி தான் கண்டினியூ பண்ணிகிட்டு இருந்தேன். இப்போ மூணாவது டைமும் பண்ணால் ஒரு மாதிரி இருக்கும் இல்லையா, அதனால் ஊருக்கு போகிற இடத்துலையே வச்சு விளக்கேற்றிக்கலாம் அப்படின்னு எல்லாமே எடுத்துகிட்டு வந்துட்டேன். காலையில் ஒரு நாலு மணி போல் எங்கள் சித்தி வீட்டுக்கு வந்துட்டோம். இங்கே எனக்கு கிடைச்ச இடத்துல சிம்பிளாக எனக்கு கிடைச்சதை வச்சு நான் இன்றைக்கி விளக்கு ஏற்றிருக்கேன். அதை தான் இப்போ உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். உள்ள ரூம்லலாம் எல்லோரும் தூங்கிட்டு இருந்தாங்க. வெளியில் வந்து இப்படி ஒரு இடம் இருக்குது, வராண்டா மாதிரி, அந்த இடத்துல வச்சு விளக்கேற்றிக்கலாம் அப்படின்னு அந்த இடத்த செலக்ட் பண்ணி தொடச்சிலாம் வச்சு அங்கே ஒரு எனக்கு கிடைச்ச பொருளை, ஒரு அது ஒரு கிரைண்டரோட அட்டை, அதை எடுத்து வச்சு அதுக்கும் தண்ணிலாம் தெளித்து தொடச்சிட்டு அந்த இடத்துலையும் தண்ணி தெளித்து தொடச்சிட்டு சின்னதாக ஒரு மாக்கோலம் போட்டுக்கிட்டேன். அந்த அந்த கட்டி வச்சு அப்படியே போடலான்னு போட்டேன், சரியாக வரலை. அதனால் மறுபடியும் கரைச்சே வந்து மாக்கோலம் போட்டுக்கிட்டேன். நான் வந்து ஊர்லேருந்து வரும்போதே ஒரு ஏதாவது ஒரு சுவாமி படம் எடுத்துகிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லி தேடினேன். எனக்கு கரெக்டாக விநாயகர், முருகர், அப்புறம் மீனாட்சி அம்மன் படம் மூணு பேருமே கிடச்சிது. அதனால் மூணுத்தையும் அப்படியே கையில் தூக்கிட்டு வந்துட்டேன். வந்து இங்கே வீட்டில் சித்தி வீட்டிலேருந்து மஞ்சள் குங்குமம்லாம் எடுத்து வச்சு இன்றைக்கி வந்து பூஜை நல்லபடியாக ஸ்டார்ட் பண்ணி நல்லபடியாக பண்ணேன். திரி எல்லாமே என்னமோ தெரியல, நான் வாங்கி ஸ்டாக் பண்ணி தான் வச்சுருப்பேன். இந்த டைம் கம்மியாக தான் இருந்தது. சரி இருக்கிறது இருக்கட்டும்னு கையில் கிடச்சதை எடுத்துக்கிட்டு கிளம்பிட்டோம். ஏன்னா எப்போ ஊருக்கு கிளம்புனாலுமே நாங்கள் அவசர அவசரமாக தான் கிளம்புவோம். ஏன்னா நாலு பேர்த்துக்கு ட்ரெஸ் எடுத்து வைக்கணும், அதுவும் அஞ்சு நாள் ஆறு நாள் அப்படிங்கிறதுனால எங்களுக்கு வந்து இப்படி தான் எப்போவுமே அர்ஜென்ட்டாக தான் கிளம்புற மாதிரி இருக்கும். அதனால் அவசரத்துக்கு கைக்கு சிக்குன்னு தான் எடுத்துகிட்டு வந்துட்டேன். இந்த பிரசாதம் கூட உண்மையாகவே நான் பிரசாதம் வைக்கணுங்கிற பர்பஸ்க்காக நான் எடுத்துகிட்டு வரல. இது பாப்பாவுக்கு அவள் எதுவும் சாப்பிடல அப்படின்னா நான் வந்து வீட்டில் இது சமைச்சு கொடுப்பேன். வறுத்து அப்படியே அரைச்சி நாட்டு சர்க்கரை போட்டு சுட தண்ணியில் கலந்து கொடுப்பேன். அதுக்காக எடுத்துகிட்டு வந்தேன், எதுக்காவது யூஸ் ஆகும்னு. அது வந்து எனக்கு சாமி பிரசாதத்துக்கு யூஸ் ஆகிருக்கீங்க. அந்த உடச்சக்கல்ல, அப்புறம் வந்து அவல், அப்புறம் நாட்டு சர்க்கரை மூணுமே எடுத்துகிட்டு வந்திருந்ததுனால நல்ல வேளை நாட்டு சர்க்கரை ஒரு டப்பாவில் போட்டு எடுத்துகிட்டு வந்தேன். நான் எடுத்துகிட்டு வருவேன்னு நினைக்கவே இல்லை. சரி இருக்கட்டும் எதுக்கும் அப்படின்னு தான் கொஞ்சமாக போட்டு எடுத்துகிட்டு வந்தேன். அது எனக்கு இந்த மாதிரி யூஸ் ஆச்சு. அப்புறம் நல்லபடியாக சூப்பராக டைமுக்கு விளக்கேற்றி நல்லபடியாகவே திருப்தியாக சாமி கும்பிட்டுட்டேன். இன்றைக்கி மண்டே மார்னிங் நாற்பத்தி மூணாவது நாள் பிரம்ம முகூர்த்த பூஜை. நான் நினச்ச மாதிரியே எங்கள் சித்தி வீட்டுக்கு வந்து நல்லபடியாக விளக்கேற்றி சூப்பராகவே சாமி கும்பிட்டுட்டேன். ரொம்பவே ஹாப்பி, ரொம்பவே திருப்தியாக இருந்துச்சு. என்ன ஒன்று, நைட்டே எடுத்து போட்டுக்கிட்டேன். ஏன்னா மூணு மணிக்கெலாம் வந்து பைபாஸ் வழியாக வந்து தூரமாக இறக்கி விட்டுட்டாங்க. அங்கேருந்து குழந்தைங்க லக்கேஜ் எல்லாம் தூக்கிட்டு நடந்தே வீட்டுக்கு வந்தோமா, கொஞ்சம் டயர்டாக இருந்துச்சு. அதனால் கைக்கு சிக்குன்னு எடுத்து போட்டுக்கிட்டேன். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.